Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். எஸ் என்ன IPL, CSK தான் தோத்துருச்சாமிங்க. அப்படி இல்லை, எல்லா மேட்சும் பேசுவோம்ல. ரைட், கிளைமேக்ஸ் என்ன கிளைமேக்ஸ் இது வந்துருச்சுல? கிளைமேக்ஸ் லாஸ்ட்டு நாலு match play off. Right, interesting match. ஒரு குடுகுடுன்னு 2 மாதம் ஓடி போயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி இந்த பிளே ஆஃபில் ஒரு யூனிக் திங் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த நாலு டீம் வந்திருக்குல்ல, இந்த நாலு டீமும் போன சீசன் குவாலிஃபை ஆகலை. ஆமாம், ராஜஸ்தான் ராயல் ஏழா அஞ்சாவது, ஆர்சிபி 6, KKR 7, SRH இன்னும் சுத்தம் லாஸ்ட்டில் இருந்தது கபடியில் தெலுங்கு டைட்டன்ஸ் மாதிரி 10th. So இப்போ இந்த நாலு பேர் குவாலிஃபை இருக்காங்க. லாஸ்ட் டைம் குவாலிஃபை ஆன நாலு பேரும் குவாலிஃபை ஆகலை. Cricket is a funny game, ऊपर नीचे होता रहता है. எனிவே, அது ஒரு ட்ரிவியா அப்படின்னு சொல்லலாம். Qualifier 1 first and second இல்லையா? அண்ட் அந்த ராஜஸ்தான் ராயல் இந்த ஜெயிச்சிருந்தா மேபி அவங்க செகண்ட் வந்திருக்கலாம். எனிவே, அது முடிஞ்சு போச்சு. அதனால் அவங்க third and fourth RCB Rajasthan Royal தான் நாளான்னைக்கு விளையாடணும். அது எலிமினேட்டர், நாக் அவுட் லிட்ரலி. இது ஃபஸ்ட்டு செகண்ட் வந்து அவங்களுக்கே தெரியும். வின்னர் will ஸ்ட்ரைட்டாகவே கோ டு சேப்பாக்கில் போய் உட்காந்துருக்கலாம் ஃபைனல் விளையாட. தோத்தவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. தேர்ட் அண்ட் ஃபோர்த் வின்னர் கூட அவங்க விளையாடணும். அதுவும் சென்னையில் தான். அது ஆர்சிபி ராஜஸ்தான் ராயல் வின்னர். அது ப்ரிவியூக்கு அப்புறம் வர சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் இதெல்லாம் இல்லாதது ஒரு டல்லாக தான் இருக்குது அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் எனக்கு போட்டாங்க. எனிவே, அண்ட் will see. இந்த KKR வந்து எஸ்ஆர்ஹெச்ல 4 ரனில் ஜெயிச்சாங்க குரூப்பில். Psychologically they one advantage. வேற லாஸ்ட் ரெண்டு மேட்ச்சு ரெயின். அவங்க கடைசியாக மேட்ச்சு காம்படிட்டிவ் கிரிக்கெட் விளையாடி 10 நாள் ஆகுது. ஆமாம், மே 11th தான். அதுவும் மும்பை இந்தியன்ஸ் அடிச்சாங்க. இப்போ ஹார்திக் பாண்டியாவில் ஆல்ரவுண்டர் அந்த டீமை. அண்ட் 10 நாள் அவங்க மேட்ச் ப்ராக்டிஸ், இது மேட்ச் ப்ராக்டிஸ் இல்லை, நெட்ஸ் ப்ராக்டிஸ் தான். அண்ட் அது கொஞ்சம் செட் பேக் தான் ரெண்டு மேட்ச்சை நீங்கள் விளையாடாதது லாஸ்ட்டு. சுனில் நாராயண், ஃபிலிப் சால்ட்டு கிளம்பிட்டார் அவர். நான் போய் பாகிஸ்தான் கிட்ட விளையாட போகிறேன்ட்டு. நாலானிலேருந்து நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நினைக்கிறேன் மூணு T20. Philip Salt and Sunil Narine நான் சொல்ல வேணாம், அட்டாக் அடி தூள் கிளம்புனது தான். அது பிரேக் ஆகுது இப்போ ஓப்பனிங், because salt இல்லை. ஆனால் அவருக்கு பதில் ரஹ்மானுல்லா குர்பாஸ் அவர் விளையாடுவார். அவரும் வெரி குட் அட்டாக்கிங் பிளேயர் தான் அவர், ஏன்னா அண்ட் ஆப்கானிஸ்தான். ஸோ அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ப்ளஸ் சுனில் நாராயண் மெயின். SRH பார்த்தீங்க இப்போனா கமிங் ஃப்ரம் வின், நேற்று தானே ஜெயிச்சாங்க பஞ்சாப் கிட்ட. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அண்ட் எஸ்ஆர்ஹெச்சோட பெரிய ப்ளஸ் அவங்க அடிதடி பேட்டிங் ஆர்டர் தான். எந்த அளவுக்கு பேட்டிங் ஆர்டர் அவங்க பயங்கரமாக அடிக்கிறாங்கன்னா, ஓனருக்கும் கேப்டனுக்குமே சண்டை முட்டி விட்டாங்க ஒரு வாட்டி. ஆமாம், என்னன்னு கேட்பீங்க. அந்த 167 for no loss ஜெயிச்சாங்களே 10 ஓவரில் லக்னோ மேட்ச்சு. கேஎல் ராகுலுக்கு டியூஷனில் எடுத்துகிட்டு இருந்தார் ஓனர் கிரவுண்டில். அந்த மேட்சை தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு அடித்தடி 10 ஓவர் 167 அடிச்சுட்டு வரட்டான்னு கிளம்பிட்டாங்க Travis Head and Klaasen. Right, அவங்க தான் மெயின். உங்களுக்கு தெரியும், Travis Head, Klaasen, Abhishek Sharma, so many are there. And Nitish Reddy, Abdul Samad, Markram இல்லைன்னு நினைக்கிறேன். இன்ஜுரியா என்னன்னு சரியாக எனக்கு தெரியல. மார்க்கோ ஜான்சன், இதெல்லாம் தான் அவங்க பிளேயிங் 11 இருக்கும். அவங்களோட மெயின் வந்து பேட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, கிளாசன், இந்த மூணு பேர் பெர்ஃபார்ம் பண்ணால் தான் உண்டு. They are good enough. But again எதிர Mitchell Starc, Sunil Narine, Varun Chakravarthy, they are not a easy bowler to attack. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் அவரை அடிக்க முடியாது. சுனில் நாராயண்லாம் நம்ம தான் வெட்டு பால், ஈரமான பால், பாலை மாற்றிட்டாங்க, இல்லைன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம், இன்னும் ஏமாற்றிட்டாங்க, புல்டாஸ் ஆக்கிட்டாங்கன்னு ஏதாவது ஒரு கதை. Accept the defeat. RCB played well, they qualified, அவ்வளோதான், சிம்பிள். அந்த மாதிரி எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு இருக்கோம். நிறைய ஓவர் ஜடேஜா போட்டதே இல்லை, நாலு நாலு ஓவர் உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஸ்விம்மிங் பூலில் மேட்ச் நடந்தால் கூட சுனில் நாராயண் நாலு ஓவர் போடுவார். ஆமாம், அவ்வளோ ஈரமாக இருந்தாலும் போடுவாருங்கிறேன் நான். That's got quality பவுலருங்கிறது, right. அதனால் அவரெல்லாம் எந்த அளவு இவங்க அடிக்க போகிறாங்க, we have to wait and see. Group மேட்ச்சில் ஜெயிச்சு ஆகிட்டாங்க, அது வேறு. குரூப் is group, இது இம்பார்ட்டன்ட் மேட்ச் இல்லையா? Travis Head, Abhishek Sharma and Heinrich Klaasen capable. யாராவது ஒருத்தர் 15 ஓவர் விளாண்டா கூட ஸ்கோர் ஹையாக போயிடும். அண்ட் நிதிஷ் ரெட்டி இப்போ ரீசெண்டாக நிறையா ஸ்கோர் பண்ணுறாரு. அவங்களுக்கு இந்த நாலு பேர் தான், மார்க்கரம் இல்லாததுனால batting will revolve around these four. Whereas நீங்கள் KKR பார்த்தீங்கன்னா ரமணல்லா குர்பேஸ் பண்ணுறது தான் புதுசு இப்போ இந்த சீசனுக்கு. பட் அவங்ககிட்ட சுனில் நாராயண், வெங்கடேஷ் ஐயர், ஸ்ரேயஸ் ஐயர், ரிங்கு சிங், ஆண்ட்ரூ ரசல், ரசல் த மாசல், நான் சொல்ல வேணாம் அவர் என்ன பண்ணுவாருன்னு. ஸோ சிக்ஸ் வரைக்கும் அவங்ககிட்ட பிக் பிக் ஹிட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. And it is going to be battle of power house சொல்லலாமா? Top order power house. Yes, ரெண்டு பேருமே பவர் ஹவுஸு. 270, 280ல அடிச்சு வச்சிருக்கு SRH, உங்களுக்கு தெரியும். And KKR bowling, as I said, Mitchell Starc and left arm fast bowler, they have variety. Harshit Rana அவர் ஒரு ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowler. Vaibhav Arora அவரும் நிறைய விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காரு. வருண் சக்கரவர்த்தி, சுனில் நாராயண், ஆண்ட்ரூ ரசல். ஸோ கிட்டத்தட்ட ஆறு ரெகுலர் bowlers இருக்காங்க அவங்ககிட்ட. இங்கே கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி bowling கொஞ்சம் வீக்கு தான், அதை ஒத்து தான் ஆகணும். இவ்வளோ தூரம் இங்கே வந்தது காரணமே அவங்களோட பவர் ஹவுஸ் பேட்டிங்னால தான். பிரமாதமாக வருண் சக்கரவர்த்தி மாதிரிலாம் போட்டார்னா அவங்ககிட்ட ஸ்பின்னர் இல்லை, இருக்காங்க, ஆனால் இல்லை, இருக்குது இல்லை, அந்த மாதிரி கதை தான் அது. எஸ், அவங்க பேஸ் அட்டாக் வந்து பேட் குமின்ஸ், நட்ராஜன் அண்ட் புவனேஸ்வர் குமார். புவனேஸ்வர் குமார் வருஷம் விளாட்றாரு, அந்தளவு எஃபெக்டிவாக இல்லை. பால் கொஞ்சம் மூவ் ஆனால் தான் அவர் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பால் மூவ் ஆகல, பிச்சு ஃப்ளாட் பிச்சாக இருந்தால் அந்த பால் அப்படியே போலிங் மிஷின் மாதிரி நேராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் ஈஸியாக விளையாடிடுவாங்க. Natarajan left arm fast bowler, that has one edge. Left arm fast bowler எப்போதுமே எல்லா டீமுமே வல்னரபிள். எப்படி போட போகிறாரு, எதிர ரசல் அம்மா அசல் நிற்கும் போது எப்படி போட போகிறாருன்னு பார்க்கணும் நம்ம. பேட் குமின்ஸ், எஸ், கேப்டன்சி, அவர் வந்ததுலேருந்து டீமை ரிவைவ் பண்ணதாகட்டும், நட்ராஜனை ரெடி பண்ணதாகட்டும், பெப்டாக் ஒவ்வொரு பாலும் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அண்ட் அவரை நல்ல ஒரு ஷேப்பு கொண்டு வந்திருக்காங்க. மார்க்கோ ஜான்சன் ஒரு ஆல்ரவுண்டர் இருக்கார். அப்புறம் வைஸ்காந்த் அப்படின்னு ஒரு ஸ்பின்னர் இருக்கார். And left arm spinner Shahbaz Ahmed இருக்கார். மயங்க் மார்க்கண்டே இந்த அளவுக்கு குவாலிட்டி கிடையாது லைக் சுனில் நாராயணன், வருண் சக்கரவர்த்தி. அது அவங்களுக்கு ஒரு செட்பேக் தான், பார்க்கணும். Bowlers will determine, நான் எப்போதும் சொல்கிறது தான். Bowlers will Matches, tournaments and பாருங்கள், பவுலர் தான் யஷ் டயால் தானே அவுட் பண்ணார் தோனியெல்லாம். பவுலர் தானே காப்பாற்றுறது. 5 பாலில் ஒரு ரன் எடுக்க முடியலையா? இன்னும் நம்ம கதை சொல்லிட்டு இருக்கோம், பால் சரியில்லை, பாலை மாற்றிட்டாங்க, இல்லைன்னா 5 பாலில் நாங்கள் 5 ரன் எடுத்திருப்போம். எனிவேஸ், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆதங்கம் அதான் அப்பப்போ சொல்லிட்டு இருக்கேன். And that's what I call bowler venue டோர்னமெண்ட்டுன்னு. Right, and இங்கேயே பிச்சுக்கு வருவோமா? பிச்சு என்ன பண்ணோம்? லோ அண்ட் ஸ்லோ, எல்லாத்தோட மழை பெய்தான். ஆனால் இந்த மழை பெய்கிற கதையெல்லாம் நம்ம நம்ப முடியாது. ஆர்சிபி சிஎஸ்கே மேட்ச்சு நடக்கவே நடக்குதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் நடந்தது 40 ஓவரு. அதுக்கு அதெல்லாம் சரியாகவே ப்ரிப்பேர் பண்ணல சிஎஸ்கே. எப்படி இருந்தாலும் வாஷ் அவுட் ஆக போகுது, இல்லைன்னா 10 ஓவர் மேட்ச் பார்த்துக்கலான்னு வந்த ஒரு லெத்தாஜிக்கல் அப்ரோச் தான் அன்றைக்கி தெரிஞ்சது, உங்களுக்கு தெரியும். சிமர்ஜித் சரி 5 ஓவர் மேட்ச் தான்ப்பா இருக்குது, நீ ஒரு ஓவர் தான் போட போகிறேன்னு முதல்ல சொல்லிட்டாங்க பிறகு. சிமர்ஜித் ஒரு ஓவர் தான் போட்டார், உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி கேல்குலேஷன் பண்ணி வந்து எல்லாமே உல்ட்டாவாக மாறிடுச்சு. எல்லாத்துக்குமே ரெடியாக வருவாங்க கேகேஆர். அண்ட் மழை இருக்கா பார்ப்போம் அது என்ன ஆகும்னு. ஆனால் அந்த பிளே ஆஃப் எல்லாத்துக்குமே ரிசர்வ் இருக்குது. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரேன். மழை பெஞ்சால் என்ன ஆகும், டை ஆனால் என்ன ஆகும், வாஷ் அவுட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும், யார் ஜெயிப்பா, எல்லா நாளுமே வாஷ் அவுட் என்ன, இது எல்லாத்துக்குமே ஒரு ரூல்ஸ், புது ரூல் வச்சுருக்காங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் கொண்டு வரேன். பிச்சு இன்டர்நேஷ்னலி பார்த்தீங்கன்னா போன வருஷம் 64 ஆல் அவுட் ஆகிட்டாங்க நியூசிலாந்து இந்த கிரவுண்டில் தான். ஆமாம், இந்தியாவுக்கு எதிராக ஹையஸ்ட்டாக இந்தியா அடிச்சது 234 for 4 அங்கே நியூசிலாந்து. இன்டர்நேஷ்னல் சொல்கிறேன், ஐபிஎல் சொல்ல என்ன இன்டர்நேஷ்னல்னா, ஏதோ இந்த ஐபிஎல்ல சிஎஸ்கே வெளியில் போனதுக்கு இதுவும் ஒரு காரணம் இந்த கிரவுண்டு. ஆமாம், குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக 231 for 3 Gujarat அடிச்சது. சிஎஸ்கே 196 for 8. அதில் ஒரு 35 ரனில் தோத்துட்டோம். இருந்தாலும் ஒரு 2 பாயிண்ட் கிடச்சிருக்கோம். அதில் எதாவது பால்கள் மாற்றினாங்கன்னா சொல்லுங்கப்பா, இல்லைன்னா சேஞ்ச் பண்ணியிருப்போன்னு. அங்கே தோத்தோம் ரொம்ப. இது ஹையஸ்ட் 231 குஜராத் அடிச்சது. நெவர்தலெஸ் அந்த அளவுக்கு ரன்ஸ் இருக்குங்கிற சம்டைம் லோ அண்ட் ஸ்லோவாக இருக்கும். இது ஒரு ட்ரிவியா ஒன்று சொல்கிறேன், ஐகானிக் கிரவுண்ட். இதில் தான் வந்து நம்ம சுனில் கவாஸ்கரில் காமெண்டேட்டர் 10,000 ரன் டெஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிச்சது அவர் தான். இங்கே தான் அடிச்சார் அவர் 1987இல். அதே மாதிரி Kapil Paji, yes the greatest allrounder India produced. Yeah, 434 wicket, Richard ஹேட்லியோட விக்கெட்டை உடச்சது ரெக்கார்டு இதே கிரவுண்டில் தான். அது 1994இல். இன்னும் என் பசுமையாக ஞாபகம் இருக்குது. இதெல்லாம் நம்ம மறக்கவே மாட்டோம். இந்த ஐபிஎல் மாதிரி மேட்செல்லாம் மறந்துடும். இப்போ டக்குன்னு கேட்குற போன ஐபிஎல்ல ஃபைனலிஸ்ட் யார் டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம், யோசிக்கணும் யார் என்னன்னு. அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் யார் ஜெயிப்பீங்க என்ன கேட்பீங்க, யாருன்னு KKR 65%, SRH 35%. ஏன்பீங்க? They are well எல்லா பேசிக்கும் அவங்க கவர்டு. போலிங் ஆகட்டும், பேட்டிங் ஆகட்டும், ஹிட்டிங் ஆகட்டும், மிடில் ஆர்டர். ரசல் ஒருத்தர் நின்னா போதும். ஆனால் டிராவிஸ் ஹெட், ஹென்ரிச் கிளாஸ் எல்லாம் எப்போ வேணா அவுட் ஆகிடுவாங்க. ஆமாம், அடித்தா உண்டு, அவுட் ஆனால் உண்டு. அவங்க எப்படி கவுண்டர் பண்ண போகிறாங்க? Mitchell Starc, Sunil Narine, Varun Chakravarthy will determine. Whereas அவங்ககிட்ட அந்த மாதிரி வெப்பன் போலிங் இல்லை. Bhuvi, but Pat Cummins and Natarajan can contain, but can they get them out? KKR batsman, we have to wait and Shreyas ஐயர்ல பெரிய மேட்ச் பிளேயர். இந்த நம்ம வேர்ல்டு கப் வேறு போயிருக்கணும், அவர் போல அது வேறு கோவமாக இருப்பார் அவர். ரைட், அப்டேட் பண்ண உங்கள் புரிபாத்த திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.